சோழக்குயில் பொம்மை போலே சுந்தரிய நடக்கும் போதே நீ சோழக்குயில் பொம்மை போலே சுந்தரிய நடக்கும் போது மனசு தவிக்குதடி உன்னாலே, மனசு தவிக்குதடி உன்னாலே, என்ன காந்தகம் போல் இழுக்கிறேடி முன்னாலே, என்ன காந்தகம் போல் இழுக்கிறேடி முன்னாலே.
அடியே பொண்ணு ஐயாரட்டு ஆம்பூரு கரும்பு கட்டு அப்பனுக்கு ஆசையெல்லாம் ஓ மேல உன்னை பார்த்து பார்த்து ஏங்குறாளே தன்னாலே.
ஓ மேலே பூக்குடைய தூக்கிக்கிட்டு பொன்னம்மாடி நடக்கும் போதே
ஆ
நீ பூக்குடைய தூக்கிக்கிட்டு பொன்னம்மாடி நடக்கும் போது மனசு தவிக்கிறடி உன்னாலே, மனசு தவிக்கிறடி உன்னாலே. அடி சொக்கு பொடி போட்டி ஆடிடவுனிலே, எங்கே சொக்கு பொடி போட்டி ஆடிடவுனிலே. அடியே பொண்ணு ஐயாரட்டி அப்பனுக்கு ஆசையெல்லாம் ஓ மேலே. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றியதுதான் முப்பெரும் தமிழ். இத்தகைய இனிமை பெற்ற தமிழை வளர்த்தவர்கள் ஏராளம் ஏராளம் ஏராளம். தாய் நாட்டையும் தாய் மொழியையும் காத்துவிட்ட நமது பாமரர்கள் உள்ளத்தில் குடிகொண்டு இருப்பதுதான் நாடக கலை. நம்முடைய பாரத தாயின் மடியிலே பூத்துவிட்ட மலர்கள் பல. ஆனால் ஆண்டவருடைய அர்ச்சனைக்காக செல்வது ஒரு சில. இவைகளிலே பாரத பைந்தமிழை பரப்ப வேண்டும் என படைக்கப்பட்டதுதான் எங்கள் சபரி நாடக மன்றமோ செட்டு. இதில் நடிக்கின்ற நடிகர்களோ இளமொட்டு. ஆனா நான் மட்டும் கொஞ்சம் கட்டுக்கடங்காத நெட்டு. நான் தருவதோ நகைச்சுவை விட்டு, எங்கள் கதையோ உங்கள் இதயத்தை தொட்டு நீங்கள் அனைவரும் அளிப்பதுதான் மிக பெரிய பாராட்டு.
சைலன்ஸ். அந்த பாராட்டை பெற வேண்டும் என thiruvannamalai மாவட்டம் ஆரணி நகரம் அரசு அங்கீகாரம் பெற்ற sabari nadaga mandram. பட்டாம்பூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி, பட்டாம்பூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி, பல பலன்னு ஜொலிக்கிறேன் பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா, கணவன கையா பிடிக்கணும், கன்னத்தில உம்மா கொடுக்கணும், பட்டாம்பூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி, அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா. ஓ தூக்கி போட நானும் பொம்மையா, காதலிச்ச உன்ன உண்மையா, தூக்கி போட நானும் பொம்மையா, காதலிச்ச உன்ன உண்மையா, பட்டாம்பூச்செடி நான் கொட்டாங்கூச்செடி. எங்களது நாடக மன்ற உரிமையாளர் thiruvannamalai மாவட்டம் சேத்துப்பட்டெடுத்த புது அப்பேடு கிராமம் என் எஸ் கே கலைவாணர் மற்றும் கலைமணி விருது பெற்ற ஏ பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள். கோவக்கார மச்சானும் அல்ல, இவர் குறும்புக்கார மச்சானும் அல்ல, கோவக்கார மச்சானும் அல்ல, இவர் குறும்புக்கார மச்சானும் அல்ல, தாங்கிடுவார் ஏந்திடுவார், தாங்கிடுவார் ஏந்திடுவார், தங்கமென கூப்பிடுவார்.
கோபக்கார மச்சானும் அல்ல, அவரு குறும்புக்கார மச்சானும் அல்ல.
எங்களது நாடக மன்ற ஆசிரியர் thiruvannamalai மாவட்டம் சேத்துப்பட்டடுத்த ராமாபுரம் கிராமம் பி மணி ஐயா அவர்கள். தூ தேக்கோ ஜானா ஜீனா சனு அம்கேவானா தூவாசனோ ஏ தேவே தூ ஹோயா அரே ஆ ஓ கோயா அரே ஆ ஓ கோயா तू देखो जाना ओ எங்களது நாடக மன்ற அமைப்பாளர் பி சிவா அம்மு மூவுலக போற்றும் மேன்மையுடன் வாழ்ந்தார் எங்கள் தேவராஜா தங்கமான ராஜா, எங்கள் தேவராஜா தங்கமான ராஜா.
மூலகம் போற்றும் எங்கள் தேவராஜா தங்கமான ராஜா, எங்கள் தேவராஜா தங்கமான ராஜா.
உலகம் போற்றும் மேன்மையுடன் வாழ்ந்தார் எங்கள் தேவராஜா தங்கமான ராஜா, அவர் எங்கள் தேவராஜா தங்கமான ராஜா. எங்களது நாடகம் என்ற அமைப்பாளர் பி சிவா அம்மு, பி சிவா அம்மு அவர்கள் ஆரணி பழைய பேருந்து நிலையம் அருகில் இவர்கள் குழுவினரால் இன்றிரவு நள்ளிரவாக கொண்டு நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு அவள் தந்த சொர்க்கம், அவள் தந்த சொர்க்கம், அவள் தந்த சொர்க்கம். இன்றிரவு நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு அவள் தந்த சொர்க்கம் என்ற தலைப்பிலே இம்மேடையிலே நாடகம் நடத்த முன்வந்துள்ளோம். யாதொரு குற்றம் இருப்பினும் தங்கள் வீட்டு பிள்ளைகள் தவறு செய்துவிட்டால் எப்படி மன்னிப்பீரோ அதே போன்று எங்களையும் மன்னிக்குமாறு உங்களை தாழ்ந்த வணக்கத்துடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி. அழகு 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 தமிழ்நாடோ அழகு, என் பாட்டை கேட்க வந்திருக்கும் நண்பர்களும் அழகி, அருமை பெரியோர் அழகி.
அழகு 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 தமிழ்நாடோ அழகு, பாட்டு கேட்க கூடியிருக்கும் நண்பர்களும் அழகு, நண்பர்களும் அழகு.
ததறின தந்தன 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 தானனா. கோபுரத்து மேல் பறக்கும் கொடியாழகி, கொடிகை கீழே அமர்ந்த அருமை சிலையோ அழகு. எந்த பாட்டுடனே ஓடி வரும் இசையும் அழகு.
பாட்டுடனே ஓடி வரும் இசையும் அழகு.
இந்த பாட்டை கேட்க அமர்ந்திருக்கும் நண்பர்களும் அழகு. அழகு அழகு
அழகு அழகு அழகு தமிழ்நாடோ அழகு. என் பாட்டை கேட்க கூடி இருக்கும் நண்பர்களும் அழகு, நண்பர்களும் அழகு.
ஆ ஒன்று ததறின தந்தன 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 தானனா. சென்னையிலே கடற்கரையில் மெரினா அழகு. இந்த மெரினாவை பார்க்க வந்த ஜெரினா அழகு. அங்கே சிறப்புடனே அமைந்தது மாமல்லபுரம் அழகு.
சிறப்புடனே அமைந்த மாமல்லபுரம் அழகு.
என் பாட்டை கேட்க அமர்ந்திருக்கும் நண்பர்களும் அழகு. அழகு அழகு அழகு.
அழகு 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 தமிழ்நாடோ அழகு.
ஆ ஆ ஆ
என் பாட்டை கேட்க கூடி இருக்கும் நண்பர்களும் அழகு, நண்பர்களும் அழகு.
ததறின தந்தன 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 தானனா. சென்னையிலே பதினான்கு மாடியோ அழகு. இந்த மாடியோரு போவு பிகர் எல்லாமே அழகு. அங்கே சிறப்புடனே ஓடும் பூ மாறும் அழகு. நான் குடிக்க போவோம் பிராந்தி கடை பாரும் அழகு. அழகு அழகு அழகு.
அழகு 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 தமிழ்நாடோ அழகு. என் பாட்டை கேட்க கூடி இருக்கும் நண்பர்களும் அழகு, நண்பர்களும் அழகு.
ஓ போடு. தந்தன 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 தந்தன. ததறின தந்தன தந்தன தனனா.